வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துடுங்க. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா, என்ன அறிவிப்பு ப்ரோ வெளியாகியிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டைகள் அனைத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்புகள் வெளியாக போகிறது. ஏற்கனவே மே மாதத்தில் வழங்கப்பட வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படவில்லையா, ஜூன் மாதத்திலும் வாங்கிக் கொள்ளலாம், கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு ஒருவேளை வந்து கொடுக்கப்படவில்லையா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ப்ரீ பிளான்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருக்கிறாங்களே ப்ரோ, என்னதான் விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கான அறிவிப்புகளாக இது அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய ரேஷன் கார்டுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதுவுமே வந்து ஒரு புறம் ஹைலைட்டடான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. உண்மையிலே அதுக்கான சான்சஸ் வந்து இருக்குமா ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரேஷன் அட்டைகளுக்கு புதிய புதிய அறிவிப்புகள் தொடர்ந்து கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த புதிய அறிவிப்புகளை இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னதும் அடங்கும், சொல்லாததும் வந்து பார்த்திங்கன்னா அடங்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு இது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் ரேஷன் பொருட்கள் ரேஷன் கடைகளில் புதிய புதிய பொருட்கள் வழங்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனையிலையும் வந்து இருக்கிறாராம். என்னென்ன புதிய புதிய பொருட்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மளிகை பொருட்கள், நம்முடைய பாமாயிலுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்களை மாற்றக்கூடிய வகைகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை வந்து அழகாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயில் காலம் ஏறத்தாழ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டமாக மழைக்காலம் வருது. பண்டிகை காலங்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு பண்டிகை காலங்கள், தொடர் பண்டிகை காலங்கள் வரும். தீபாவளி, ஆயுத பூஜை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பண்டிகைகளுக்கு மேலே பண்டிகைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற அறிவிப்பு என்ன கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு எல்லா டிசைனையுமே வந்து பண்ண போகிறதாவும் தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. முழுக்க முழுக்க ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான அறிவிப்புகளாக இது அனைத்தும் இடம்பெறுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ புதிய அரசாங்கம் வேற வரப்போகுதா இல்லை இருக்கக்கூடிய அரசாங்கமே தொடரப்போகிறதான்றதை பார்த்துட்டு இதில் பெருமளவு மாற்றங்கள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.